மதன் விவசாயி. வானத்தையே பிளக்கிற அளவுக்கு வேட்டு சத்தமும் காதையே கிழிக்கிற அளவுக்கு பாட்டு சத்தமும் கேக்குதேன்னு போன ஊர் தான் கலாச்சாரமும் பண்பாடும் மாறாத நம்ம தொட்டிப்பட்டி செம்மன் குல பங்காளிகளின் புடவை வீடு கிரகப்பிரவேச விழா தாங்க. கிரகப்பிரவேச விழாவா எப்படி இருக்குன்னு போய் பார்த்தா, ஆத்துக்கு போயிட்டு தீர்த்தம் எடுத்துட்டு வந்து தீர்த்தத்தாலேயே அபிஷேகம் ஆராதனை பண்ணுன ஒரே ஊர் பார்த்தீங்கன்னா நம்ம தொட்டிப்பட்டி செம்மன் குல பங்காளிகள் தாங்க. விழாவானது சீரும் சிறப்புமாக 7/7/2025 இன்று சிறப்பாக நடந்து முடிஞ்சிருச்சுங்க. இது மாதிரி அப்டேட் உங்களுக்கு தெரியணும்னா மறக்காம போற போக்குல வீடியோ பார்த்த கையோட மறக்காம மதன் விவசாயி யூடியூப் சேனலும் மதன் விவசாயி இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிட்டு போங்க சொந்தங்களே. காலங்கள் மாறினாலும் பண்பாடு கலாச்சாரம் மாறாதுன்னு சொல்லி நிரூபிச்சு காட்டிட்டாங்க செம்மன் குல பங்காளிகள்.
விடாத விடாத விடாத.